இந்த ஒளி விழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து மதகுருமார்களுக்கும் முதற்கண் பணிவான ஆசீர்வாதங்கள் மற்றும் இந்த பள்ளியிலே கற்றுக்கொண்டிருக்கின்ற எதிர்காலத்திலே சிறப்பு தேர்ச்சிகளை பெற இருக்கின்ற மாணாக்கர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஏனைய விருந்தினர்கள், இந்த பாடசாலையை திறம்பட நடாத்தி கொண்டிருக்கின்ற பாலஸ்ரீ ஆசிரியை மற்றும் அவருடைய துணைவர் எல்லோருக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஈர்ப்பு நிறைவாக கிடைக்கும் வண்ணம் வேண்டிக் கொள்வதோடு சுருக்கமாக முடித்துக் கொள்ளுகின்றேன். இந்த ஒளி விழா என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயம் இயேசு கிறிஸ்து பாலனுடைய பிறப்பாக இருந்தாலும் கூட அசிசி என்று சொல்லப்படுகின்ற இத்தாலி நாட்டின் இருக்கின்ற ஒரு சிறப்பு ஆய்வாளர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார். பிரபுபாதா என்று சொல்லப்படுகின்ற ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இதோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற பிரபுபாதா அவர்கள் தன்னுடைய ஒரு ஆங்கில நூலிலே குறிப்பிட்டிருக்கின்றாராம், இயேசுபாலன் ஏதோ ஒரு சக்தியின் மூலமாக இந்த பூவுலகுக்கு மக்களுடைய துன்பங்களை நீக்குவதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றார் என்ற விஷயத்தை இத்தாலி நாட்டை சார்ந்த அசிசி என்ற ஒரு ஆய்வாளர் கூறியிருக்கின்றார். இதை நாங்கள் இந்த இடத்திலே பதிவாக இட விரும்புகின்றேன். இரண்டாவது, இந்த பிரபுபாதா என்று சொல்லப்பட்ட அவர் சொல்லியிருக்கின்றார், இயேசு கிறிஸ்து பாலன் அவர்கள் அர்ச்சா அவதாரம் என்று சொல்லியிருக்கின்றார். அர்ச்சா அவதாரம் என்று சொன்னால் இந்த கடமைகளை மக்களுக்காக உயிரினங்களுக்காக செய்வதற்காக இறை சக்தியினாலே அனுப்பப்பட்ட ஒருவர். அவர் துன்பங்கள் வருகின்ற போது அதனை நீக்கும் வண்ணம் இன்பகரமாக இந்த பூ உலகை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த ஒளிவிழா நன்னாளிலே இவ்வாறான தமிழர் கலாச்சார மையம் மூன்று விடயங்களை தாங்கி கலைமகள் நாட்டியாலயம், கலைமகள் தமிழ் பள்ளி, சமாதானத்துக்கான ஞாபகார்த்த பாடசாலை என்ற அடிப்படையிலே இவற்றை நடாத்தி கொண்டிருப்பது சிறப்புக்குரியது.
நாளைக்கு இந்த video சனிக்கிழமை நீங்களும் நிற்கிறோம்.
அதுவும் இந்த கார்த்திகை மார்கழி மாதம் என்று சொல்லப்படுவது எல்லா சமயங்களை நீங்கள் பார்த்தால் எல்லாவற்றிலும் ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். எங்களை பொறுத்தவரையிலே இந்த கார்த்திகை மாதம் என்று சொன்னால் ஐயப்பன் ஜோதியிலே இரண்டரை கலக்கச் செய்கின்ற தன்மையை செய்கின்றார்.
அதனை போல மார்கழி மாதத்தில் நாங்கள் இப்போது எடுப்போமாக இருந்தால் ஒளி விழா என்று சொல்லி அந்த தீபத்திலே அந்த தீபச் சுடரிலே இறைவனை காணுகின்றோம், கார்த்திகை தீபம் ஏற்றுகின்றோம். எல்லாமே ஒரு விஷயத்தை தான் சொல்லுகிறது. அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் இதய மாதா, அன்புதான் லோக மாதா என்பதை கூறிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இதில் நான் குறிப்பிட வேண்டும் காரணம் ஏனென்று சொன்னால், இங்கே எல்லாம் குழந்தைகள் வந்து அந்த பரிசுகளை பெற்றேகுகின்ற போது தாய்மாருக்குரிய சிறப்பு அங்கே அவருடைய மனம் குளிரும். அங்கே தந்தை என்று சொல்லவில்லை வள்ளுவ பெருந்தகை. ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தகப்பன் என்று சொல்லவில்லை, தாயும் தான் சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இந்த தாய்க்குத்தானாம் அந்த பிள்ளை ஒரு பரிசு பெறுவது தகப்பனுக்கு இருக்குது, அதை விட மேன்மையாக தாய்க்கு இருக்கும் அந்த அன்பு. அதான் சந்திரனுடைய குளிர்மையான தன்மையை கொண்டவள் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த பாடசாலை ஆசிரியையும் தாய் போல ஆசிரியை என்று அல்லாமல் சகல பிள்ளைகளையும் இணைத்து இந்த கற்றுக் கொடுத்து இந்த விடயங்களை முன்னெடுப்பது என்பது பலர்மோ வாழ் மக்கள் நாங்கள் அனைவரும் கொடுத்து வைத்ததுண்டு. மேலும் இந்த பணி சிறக்க ஆசிரியர், மாணவர், பெற்றோர்கள், ஏனைய நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எனது ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நேரம் பொன்னானது என்பதை கருதி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.